மக்களே, சில கூட்டம் வந்து நம்புது, கல்யாண மாப்பிள்ளையோட சீப்பை வந்து எடுத்தா அந்த கல்யாணம் வந்து நின்று போயிடும் அப்படின்னு. ஸோ அது போலதான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வி ஒன்று இருக்கும். முத்துக்குமரன் அவர்கள் வந்து ஏன் வந்து ஆரம்பத்துல ஒரு 10 வீக்ல 8 தடவைக்கு கிட்ட நாமினேஷன்ல வந்த முத்து அவர்களை அதுக்கப்புறம் அந்த 10 வீக்குக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாமினேஷன்ல ஒரே ஒரு தான் வந்திருக்காரு. 4 இதுல ஒரே ஒரு தான் வந்திருக்காரு. அது என்ன ஆச்சு அப்படின்னுக்குள்ளதான் சில விடயங்கள் வெளியில வருது. ஸோ அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதுல மஞ்சரியோட பங்கும் இருக்கு அப்படின்னுக்குள்ளதான் ஷாக் ஆகுது. அடுத்தது அருண் வந்து சொல்லியிருப்பார்ல, மஞ்சரி வந்து பாபநாசம் படம் மாதிரி சில விடயங்களை மாத்தி பண்றாங்க, சில விடயங்களை பதிய வைக்கிறாங்கன்னு. மஞ்சரி மட்டுமில்ல, ஜாக்லின், அருண் இவங்கெல்லாம் அதே கேம் தான் பண்றாங்க. அதுல மஞ்சரி முத்துக்கே வந்து அந்த கேமை வந்து பிளே பண்ணியிருக்காங்க. அது இப்ப குறும்படங்கள் வந்து பல போய்கொண்டிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது அருண் வந்து பண்ண பித்தலாட்டம் டிடிஎஃப் டாஸ்கில் அது கிளியரா தெரியுது. அதையும் வந்து பார்த்துடலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து முத்துக்குமரன் அவர்கள் நாமினேஷன்ல வராததுக்கான இவங்க ஒரு விடயத்தை நம்புறாங்க. வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க கோமாளிங்க என்னத்தை நம்புறாங்க அப்படின்னா, நாமினேஷன்ல ஒருத்தங்க தொடர்ந்து வந்தா தான் மக்களுக்கு அவங்க அவங்க மேல ஒரு அக்கறை இருக்கும், ஓட் போடணும் என்ற இன்ட்ரெஸ்ட் இருக்கும், பழக்கமாகும். அப்ப அவங்கள நாமினேஷன்ல நம்ம வராம விட்டுட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கான ஓட் வந்து கம்மியாயிரும், ஏதாவது ஒரு வீதம் குறைஞ்சிரும் அப்படின்ற பிளான் தான். ஸோ இது வந்து முத்துக்குமாரன் அவர்கள் முதலாவது வீக்கே வந்து சொல்லியிருப்பாரு. அவர் வந்து திட்டத்தை சொல்லல, பொதுவாக பிக் பாஸோட பிளஸ் வந்து நாமினேஷன்ல தொடர்ந்து வாரது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அப்ப இவனுங்க அந்த பிளான் அது அவர் சொன்ன விடயத்தை எடுத்து போட்டு இப்ப அவரோட பேரையே நாமினேட் பண்றானுங்கல்ல, அப்ப எவ்வளவு பெரிய வன்மம் அப்படின்னு பாருங்க, சரிங்களா? இன்னொன்னு இதே ஒரு பாயிண்ட மஞ்சரியும் ஜாக்லினும் வந்து பேசியிருப்பாங்க, நாமினேஷன்ல முத்துவ போட வேணாம் அப்படின்ற மாதிரி. இப்ப அருண் வந்து இன்னைக்கு நாமினேஷன்ல சொல்லியிருப்பாரு, பாபநாசம் படம் மாதிரி மஞ்சரி அவர்கள் வந்து சில விடயங்களை நடக்காத விடயங்களை மிகைப்படுத்தி சொல்லுவாங்க, அதை வேஸ்டா பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி. அது உண்மையிலேயே மஞ்சரி பண்றாங்க. மஞ்சரி மட்டும்தான் அப்படி அந்த கேவலமான கேம் பண்றாங்கன்னா அருண், சௌந்தர்யா, ஜாக்லினு, விஷாலு இவங்க எல்லாமே அதைத்தான் பண்றாங்க. அருண், விஷாலு, ரவீந்தர் சார் அவர்களுக்கு முதல் வீக்கே பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அவர் சொல்லியும் இவங்க சொல்லல அப்படின்ற மாதிரி. அதாவது இது நானும் நீங்களும் தான் ரஞ்சித் அவர்களிடம் நானும் நீங்களும் தான் நாமினேஷன்ல இருக்கோம். ஸோ நீங்க வந்து மக்களிடம் சென்றடையணும். ஸோ அப்ப நான் உங்களுக்காக இந்த இதை பண்றேன்னு ரவீந்தர் சார் கிளியரா சொல்லியிருப்பாரு. இவனுங்க வந்து அதை வந்து மாத்தி அவரே நம்ப வச்சு அந்த பாபநாசம் படக்கதையை இவனுங்க பண்ணியிருப்பானுங்க, சரிங்களா? ஸோ இதே விடயத்தை வந்து ஜாக்லின் பல தடவை பண்றாங்க. சாச்சனா அவர்கள் விடயத்துல 6 ஜாம்ல போத்துல 4 ஜாம் போத்துல எடுத்தது இந்த ஜாக்லின். அவ்வளோ பெரிய துரோகம் பாவத்தை பண்ணிச்சு. ஜெஃப்ரியோட ஆட்டத்தை கெடுத்ததும் இந்த சௌந்தர்யாவும் ஜாக்லினும்.
ராயனோட ஆட்டத்தை கெடுத்ததும் இந்த சௌந்தர்யாவும் ஜாக்லினும். இப்படி நிறைய பாவங்கள் கேவலங்கள் வந்து பண்ணியிருக்கு. ஸோ இவங்க மட்டும்தானா இவங்களோட கூட்டுக்களவாணித்தனம் பண்ணது இந்த மஞ்சரியும் தான். போன வீக் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்கள் தீபக் அவர்கள் கார்டன் ஏரியாவில் இருக்கக்குள்ள இந்த ரெண்டும் போகும். போய் வந்து முத்துக்குமரன் அவர்கள் அடுத்தவர்களை பத்தி பின்னுக்கு பேசுறதாகவும் அவர் முன்னுக்கு முகத்துக்கு நேரம் சொல்ல மாட்டார் அப்படின்ற மாதிரி ரெஜிஸ்டர் பண்ண ஆரம்பிச்சாங்க. இல்லாத ஒரு விடயத்தை, அவர் பண்ணாத விடயத்தை. ஆனா முத்து அவர்கள் செருப்படி கொடுத்து அனுப்பினார்கள். அவர் முத்து கேட்ட கேள்விகளுக்கு இதுகள்ட்ட பதிலே இல்லை. இவங்களுடைய வாயிலிருந்தே முத்து அவர்கள் வந்து அவர் அப்படிப்பட்டவர் இல்லை அப்படி என்பதை வர வச்சாரு. பிறகு இதுகள் வந்து ரெண்டும் அப்படியே எழுந்து ஓடிச்சு. சரிங்களா? சோ மஞ்சரியும் அந்த கேவலமான ஆட்டத்தை தான் ஆடுறாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 வீக்குக்கு முதல் சௌந்தர்யா எப்படி ஜாக்லினுக்கு ஒரு அடிமை மாதிரி, ஒரு காவலாளி மாதிரி, அடியாள் மாதிரி இருந்தாங்களோ, இப்ப அந்த வேலையை மஞ்சரி பண்றாங்க. மஞ்சரி உண்மையிலேயே ரியலா இருந்திருந்தா, ஸ்ட்ராங்கா இருந்திருந்தா ஜாக்லினா வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருப்பாங்க. ஆனா மஞ்சரியும் பக்கா ஃபேக்கு, பக்கா டுபாக்கூரு. வெளியில அவங்க 5வது வீக் கழிச்சு வந்தபடியா முத்துக்கு இருக்கிற ஆதரவு அவங்களுக்கு தெரியும், யாருக்கு சப்போர்ட் இல்லை அப்படி என்பதும் தெரியும். அப்போ மக்களிடம் சப்போர்ட் இல்லாத நபர்கள் அவங்க இருக்கிறாங்க, மக்களிடம் சப்போர்ட் இருக்கிற நபர்களோட அவங்க ஒன்னா இருக்காங்க. முத்துக்கு மட்டும் இப்ப மக்கள் சப்போர்ட் இல்லைன்னா இந்த அம்மா முத்துவை வந்து வேற மாதிரி ட்ரீட் பண்ணியிருக்கோம். அவ்வளவுதான் மேட்டர். சரிங்களா? முத்துவோட அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற நபர்கள் பழக காரணம் முத்துக்குமாரன் அவர்களுக்கு வீக்கெண்ட் வர்ற கைதட்டல்கள். அப்போ உள்ளுக்குள்ள இருக்கிறவர்களே அந்த கைதட்டல்களை வச்சுதான் போலியா நடிக்கிறாங்க முத்துவோட நண்பர்கள் மாதிரி. அப்ப வெளியில இருந்து வந்தவங்களை சொல்ல வேணுமா? அவ்வளவுதான். ஓகே, அதனாலேயே அந்த அம்மாவுக்கு மக்கள் ஓட் போடல. இந்த வாரம் மஞ்சரி வெளியேற்றம் உறுதி. ஸோ ஓகே, இது ஒரு விடயம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அருணோட பித்தலாட்டம், எவ்வளோ பித்தலாட்டம், எவ்வளோ கேவலம் அப்படின்னு தெரியல. கிளியராகவே தெரியுது. அவரை வந்து அங்கே கடைசி சைடில் நிற்க வச்சதும் சரி, ராணப் வந்து அவருக்கு அந்த வழிகாட்டல் பண்ணதும் சரி, அது மட்டும் இல்லாமல் அவருடைய பிளைண்ட் ஃபோல்ட் மட்டும் அந்த டிஃப்ரெண்டாக கீழே கிரவுண்ட் தெரியுது, வீடியோவில் பார்க்கவே தெரியுது. அப்படியே டைரக்டாக ஓடி வந்து இப்படி தொடுறான். எவ்வளோ பெரிய ஃபேவரிசம் அப்படின்னு பாருங்க. அர்ச்சனா அப்படின்ற நபரோட வெற்றியே போன சீசன்ல பிரதீப்பை வெளியில அனுப்புனது கூட இந்த அம்மாவோட வின் பண்ண வைக்கத்தான், இந்த அம்மாக்காகத்தான் ஃபேவரிசம் பண்ணேன்னு சத்தியமா சொல்றேன். அர்ச்சனா அவங்களோட லைஃப்ல பிக் பாஸ் என்ற டைட்டிலே கனவா இருந்திருக்கும். பிரதீப் ஆண்டனியோட இஷ்யூ இல்லைன்னா, பிரதீப்போட பேர் இல்லைன்னா. அதுவும் அவங்க வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தபடியா தான் பிரதீப்புக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா அவங்க மட்டும் முதலாவது நாள் வந்திருந்தா மாயா பூர்ணிமா என்னத்தை பண்ணாங்களோ அதைத்தான் இவங்க வந்து பிரதீப்புக்கு வந்து பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? சோ அந்த சீசனே வந்து பல மக்கள் சொன்னார்கள், இது வந்து மாயாவுக்காக கமல்ஹாசன் பண்ணல, பிரதீப் இருந்தா இந்த அர்ச்சனாக்கு டைட்டில் கிடைக்காது, அதனால பிரதீப்பை வெளியில அனுப்பி பிரதீப்புக்கு சப்போர்ட் பண்ண சொல்லி மெடிக்கல் ரூமுக்குள்ள தகவல் போய் அதன் நிமித்தம் இந்த அர்ச்சனா நடிச்சுது அப்படின்ற மாதிரி அப்பவே பல பேர் சொன்னார்கள். இப்ப பார்க்க போவைக்குள்ள அருணுக்கு நடக்கிற ஃபேவர்ஸ் தான். இந்த அம்மா உள்ளுக்கு போறாங்க, அவர் பண்ற குற்றங்கள் கேட்கப்படுது இல்ல, அவருக்கு ஃபேவர் அவ்வளவு நடக்குது, ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்ப வேண்டியவன நல்லவன் மாதிரி அனுப்புறதுக்கு நடக்கிறது காமிக்கிறாங்க.
ஒவ்வொரு வீக்குமே எப்படி ஜாக்லினுக்கு ஆடைகள் மூலம் வெளியில நடக்கிற விடயங்கள் தகவல் போதோ, இவர் அருணுக்கும் அவர் போடுகின்ற ஆடைகள் மூலம் அந்த முத்து வச்சு போட்டா வெளியில வேற மாதிரி, நார்மல் சட்டை வந்தா வேற, அவருக்கு வேற மாதிரி இமேஜ் வெளியில இருக்கு, இந்த நபர்களோட சேரு இந்த நபரோட குத்து அப்படின்னு ஜாக்லினுக்கு எப்படி குழு போதோ அதே மாதிரி தான் இந்த ஆளுக்கும் போகுது அப்படி என்பது. இப்ப என்னன்னா டிக்கெட் ஃபினாலில கூட அவ்வளோ பெரிய ஒரு கேவலம், பக்காவா அவருக்கு ஃபேவரிசம், அவர் வெல்லணும் அப்படின்னு தான் நடந்தது. அந்த ஆளும் வந்து வடிவா பார்த்து ஓடி போய் வந்து தொட்டுச்சு. சரிங்களா? அது பார்க்குற குழந்தைக்கு கூட தெரியுது இது பக்காவா பித்தலாட்டம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இப்படி ஒரு வெற்றி தேவையாடா? இன்னும் வழியில 9 டாஸ்க் இருக்கு. அந்த 9 டாஸ்க்கு என்னென்ன டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பித்தலாட்டம் பண்ண போறாங்களோ தெரியல. நம்மளும் நினைச்சோம் டாஸ்க் அப்படின்னுக்குள்ள வேற மாதிரி ஒண்ணு அறிவுபூர்வமா வரும், இல்ல அப்படின்னா ஸ்ட்ரென்த் ரீதியா வரும்னு. இந்த அறிவும் ஸ்ட்ரென்த்தும் இந்த அருண் கிட்ட இல்ல, அப்ப அருண் கிட்ட இல்ல, விஷால் கிட்ட இல்ல. அப்ப இவங்களுக்கு ஃபேவரிசமா ஏதாவது பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? இப்படியான டாஸ்க் தான். ஆனா இந்த டாஸ்க் கூட இவங்க சுயமா வின் பண்ண மாட்டாங்க, பித்தலாட்டம் தான் பண்ணணும் அப்படின்ற ரீதியில அவங்களுக்கு ஃபேவரா பண்றதுதான் கொடுமையிலும் கொடுமை. சரிங்களா? இனி வந்து அடுத்த டாஸ்க் என்ன டாஸ்க்? லெமன் இந்த ஸ்பூனா, இல்ல கண்ணாம்பூச்சி ஆட்டமா, இல்ல பாட்டுக்கு பாட்டா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதுதான் இவங்களுக்கு கைவந்த கலை. இல்லைன்னா முதுகுல குத்துறது யாரு, பொய் சொல்றது யாரு அப்படின்னு வைக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆக மொத்தத்தில் மக்களே, இந்த சீசன் வந்து முத்துக்குமரன் என்ற ஒருத்தர் இல்லைன்னா டோட்டலி வேஸ்ட். சரிங்களா? பல மக்கள் இந்த ஷோ பார்ப்பது முத்துக்காக மட்டும்தான். அது ஒவ்வொரு வாரமுமே நிரூபிக்கப்படுது உள்ளுக்குள்ள இருக்கிற குப்பைகளால. So Muthukumaran winner, Deepak runner, இதுதான் மக்களோட விஷ். Let's see. சரிங்களா? முத்துக்குமரன் ரசிகர்கள் தயவு செய்து யாருக்கும் ஓட் போடாதீங்க. முத்து அவர்கள் நாமினேஷன்ல வரைக்க அவருக்கு மட்டும் ஓட்டை போடுவோம். சரிங்களா? நன்றி.